கோவக்கால நிறைய டிஷ் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. பட் நிச்சயமா இந்த கோவக்காய் பிரியாணி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த ரெசிபியை பேச்சுலர்ஸ் ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு ஒன் பாட் ரெசிபியாக நான் மாடிஃபை பண்ணியிருக்கேன். பிபி சுகரை கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த கோவக்காயில் சம்மருக்கு தேவையான நீர் சத்தும் நிறையவே இருக்குது. கோவக்காய் சாப்பிடாதவங்க கூட அதை எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் காய விட்டு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்டார் அனீஸ், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, முக்கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா நம்ம கம்மியாகவே சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே முக்கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுல வேணும்னா ஒரு கை அளவு புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கோவக்காவை இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டா இந்த அளவுக்கு திக்னஸா கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட முக்கால் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், முக்கால் ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வேக வச்சிருங்க. ஆல்ரெடி நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் அதில் ஆட் பண்ணிக்கிறதால காரம் ஜாஸ்தியா இருக்கும்ட்டு நான் காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லைன்னா நார்மலான சில்லி பவுடரே ஒரு அரை ஸ்பூன் நீங்க போட்டுக்கோங்க. கோவக்காய் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்த பிறகு மூணு கப் தண்ணி இதில் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிச்ச உடனே ஒரு மணி நேரம் ஊற வச்ச ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருங்க. இதுல ரெண்டு விஷயம் நீங்க கவனிக்கணும். நான் யூஸ் பண்ண பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன் is to three தண்ணி அளவு கரெக்டா இருந்துச்சு. அரிசி குழஞ்சிடும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரெண்டு கப் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிட்டு சைட்ல ஒரு கப் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ரைஸ் வேகாத மாதிரி இருந்தா இந்த சுடு தண்ணியை அதில் ஆட் பண்ணி லைட்டா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் மூணு இல்லைனா மூன்றரை கப் தண்ணிக்கு மேல போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், நீங்க பாயில்டு ரைஸ் கூட நீங்க அதில் யூஸ் பண்ணிக்கலாம். கோவக்காய் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நல்லா ஒரு திக்கான பேஸ்ட் ஆன பிறகு பாயில்டு ரைஸ் இதில் போட்டு கூட நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் மாறாது. இப்போ நம்ம கோவக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். இதை நம்ம மூடி போட்டு வேக வைக்கிறதால இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இது கூட ரிட்டர்ன் ஆயிருக்கும். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்றேன். கரெக்டா?